ஹர ஹர சிவனே.
மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை நமது ஆலயத்தில் வருடாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. வருடாபிஷேக விழாவோடு சேர்த்து நம்ம திருக்கல்யாண விழாவையும் சேர்த்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கோம். அதனால் வ ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு உள்ள, ஏழு மணி தொடக்கம் ஒம்பது மணிக்கு உள்ள வருடாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்குது. நமக்கு நல்ல நேரம் திருக்கல்யாணம் ஆரம்பிக்கிறதுக்கு பதினொன்று முப்பதுலேருந்து பதினொன்று நாற்பது மணிக்குள்ள நம்ம திருக்கல்யாண விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கு. நம்ம வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி நம்ம கோயிலில் வெகு சிறப்பாக கும்பாபிஷேகத்தை நடத்தினோம். இப்போ ஒரு குழந்தைக்கு எப்படி நம்ம பிறந்தநாள் கொண்டாடுறோமோ அது மாதிரி அந்த கும்பாபிஷேகம் நடந்தனால அந்த கோயிலோட ஜென்ம நட்சத்திரமாக வச்சு அதே நாளில் நம்ம வந்து வருட அபிஷேகம் பண்ணி கொண்டுட்டு வர்றோம். சரி, வருட அபிஷேகம் பண்ணும்போது நம்ம அன்னதானத்திலேருந்து யாக வளர்த்து எல்லாமே பண்ண வேண்டியிருக்கு. அப்போ அதே நாளில் நம்ம திருக்கல்யாணத்தையும் வச்சோம்னா செலவுகளும் நமக்கு ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். எத்தனையோ பேர் எப்போ செய்றீங்க, என்ன எதுவுமே அறிவிப்பு போடாமல் இருக்கீங்கன்னு கேட்குற அளவுக்கு நம்மகிட்ட பெரிய பக்தர் கூட்டமும் பக்தர் ஆதரவும் நமக்கு இருக்குது. வருடாபிஷேகம்னா என்னன்னு கேட்டால் நம்ம வந்து கும்பாபிஷேகம் செய்ய போகிற மாதிரியே கோயிலோட சுற்றுப்புறம், கோயிலுக்குள்ளே எல்லா இடத்தையும் நல்லா சுத்தப்படுத்தி உழவார பணி செஞ்சுட்டு பிரகாரங்களையெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரு கும்பத்தில் தேங்காயை வச்சு நூல் கட்டி ஒரு முறைகளோட அதுக்கு சில கா எல்லாமே காரணம் இருக்குது. அந்த மூலவர்கிட்ட இருக்க சக்தியை பரிமாற்றம் செய்கிற அந்த கும்பமும் நம்ம சாதாரண ஒரு பாத்திரம் ஒரு கும்பம் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. கும்பமே ஒரு மனித வடிவமாக தான் நம்ம வந்து அதை வடிவமைச்சிருப்போம். அதுக்குள்ளதே ஈசனும் ஒரு அம்பாள் தாயாரும் வந்து இருக்க இருப்பாங்க. அந்த கும்பத்தில் பார்த்தீங்கன்னா மேலே தேங்காய் வச்சுருப்பாங்க. அந்த தேங்காய் வந்து தலை போலவும், அந்த கலசம் வந்து அந்த கும்பம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரம் வந்து உடலை போலவும், அது மேலே எல்லாம் வந்து நூல் சுற்றிருப்பாங்க. அந்த நூலெல்லாம் மனித உடல்களில் இருக்கிற அந்த நரம்பை போலவும், அந்த கும்பத்துக்குள்ளே இருக்க புனித தீர்த்தம் மனிதனோட மனிதனோட உடம்புல இருக்கிற அந்த ரத்தத்தை போலவும் நம்ம வந்து அந்த கும்பத்தை வடிவமைப்போம். மனித வடிவத்தில் கடவுள் வந்து அந்த கும்பத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி. ஏன்னா நம்ம கும்பத்தை பார்க்கும்போது அது ஒரு ஜட பொருள் மாதிரி, ஒரு பாத்திரம், அது மேலே வந்து தேங்காய் இருக்குது அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அந்த பாத்திரத்துக்குமே இவ்வளவு விளக்கம், அந்த கும்பத்துக்கும் இவ்வளவும் செஞ்சதே நம்ம வந்து அந்த சக்தி பரிமாற்றத்தை நம்ம செய்கிறோம். அந்த கும்பத்தை முறையாக புனித தீர்த்தத்தை நிரப்பி நம்ம மூலஸ்தானத்தில் இருக்க மூலவர், அம்பாள், மற்ற பிரகாரங்கள் எல்லாமே சமஸ்கிருத மந்திர சொல்லாடல் மூலமாக மூலஸ்தானத்தில் இருக்க பிரகாரத்தில் இருக்க அந்த சக்தியை நம்ம இந்த புனித தீர்த்தங்கள் நிரம்பிய இந்த கும்பத்துக்கு அந்த சக்தியை நம்ம வந்து சக்தி பரிமாற்றம் பண்ணணும். அந்த கும்பங்களை அப்படியே கொண்டு வந்து யாகசாலையில் வச்சுட்டு நம்ம வந்து சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லி கிராம நம்ம மக்கள் எல்லாரும் வந்து அப்பனே ஈசனேன்னு வணங்கி ஈசனோட இன்னும் சக்திகளை அந்த இடத்துல நம்ம ஆலயத்தில் நம்ம கருவறையில் வீரியமாக வந்து இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாம் வேண்டி அந்த மந்திரத்தை சொல்லும்போது ஈசன் இத்தனை பக்தர்கள் வந்து நம்ம மனமுருகி வேண்டும் போது பல மடங்கு சக்தியோட நம்ம ஆலயத்தில் வந்து இருப்பார். அப்போ அந்த கும்பத்தில் வந்து இப்போ நம்ம அந்த யாகசாலையை வச்சு வணங்கி முடிக்கும்போது அந்த தீர்த்தங்களில் இறைவனோட சக்தி இன்னும் பன்மடங்கு கூடும். கூடின பின்ன நம்ம யாகசாலையை நிறைவு செஞ்சுட்டு அந்த கும்பத்தில் இருக்க தீர்த்தங்களை எடுத்துகிட்டு போய் அனைத்து பிரகாரங்களில் வந்து நம்ம அபிஷேகம் செய்யும்போது இறைவனோட சக்தி பல மடங்கு மீண்டும் மூல மூலஸ்தானத்தில் இருக்க மூலவருக்கும் அனைத்து பிரகாரங்களுக்கும் போய் சேரும். இந்த மாதிரியான சக்தி பரிமாற்றம் செஞ்சு நம்ம வந்து சக்தி ஊட்டி மீண்டும் சக்தி பரிமாற்றம் செஞ்சு பிரகாரங்களுக்குள்ள கொண்டு போயிட்டு வைக்கிறது பேர் தான் நம்ம வந்து வருடாபிஷேக நிகழ்ச்சியில நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கோயிலை சுற்றி இருக்க பக்தர்கள் எல்லாமே எளிய பக்தர்கள். நம்மளோட நடைமுறைகள் எல்லாம் பெருசாக தெரியாது. ஏதோ விழா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே உட்காந்துருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அந்த விழாவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதுதான் வந்து வருடாபிஷேகம் செய்யறதுக்கான நோக்கம். இதை நம்ம அன்னைக்கு செய்ய போகிறோம். அதனால கிராம பொதுமக்கள் எல்லாரும் வருடாபிஷேக விழா ஆரம்பிக்கும் போதே எல்லாரும் கரெக்டாக கோயிலுக்கு அந்த டைமுக்கு ஏழு முப்பது, ஏழுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே கோயிலுக்கு வந்து எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க. ஒம்பது மணிக்கு வருடாபிஷேக விழா முடிஞ்ச பின்னாடி நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. ஒம்பதுலேருந்து பத்து பத்தரை வரை நேரம் இருக்குது. அதில் என்ன செய்யறோம்னா பெண்கள் ஆண்கள் எல்லாரும் கூடி நம்ம இங்கே அழகுநாச்சி அம்மன் கோயில் மந்தைக்கு வந்துடுறோம். வந்து அங்கேருந்து அம்பாளுக்கு ஞானாம்பிகைக்கு அவங்க நடக்கிற திருக்கல்யாணத்துக்கு சீரை எடுத்து நம்ம அங்கே மெய்ஞானமூர்த்தீஸ்வரர் ஆலயம் வரைக்கும் சீரை தலையில் தூக்கி கொண்டு போகிறோம். போன வருஷம் செஞ்சால் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த வருஷம் இன்னமும் பத்து பேர் முப்பது பேர் கூடுதலாக மிகப்பெரிய சீர் பட்டாளமாக நம்ம எடுத்து மனப்பூர்வமாக எங்கள் அம்மாவுக்காக நாங்கள் சீர் கொண்டு போகிறோம், எங்கள் தாய்க்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னு நினச்சி சீர் கொண்டுட்டு போனோம். அதனால் எல்லாரும் சீர் கொண்டு போகிற விழாவுக்கு பட்டு சேலை கட்டி நல்லா நீங்கள் அந்த சீர் தட்டை தூக்கி கொண்டு போகிற மாதிரி ஒரு வீட்டில் இருக்க எந்த பெண், சின்ன குழந்தையிலேருந்து பெரிய மக்கள் வரைக்கும் அனைவரும் ஆண் பெண் எல்லாரும் அன்றைக்கி ஒரு ஒம்போதரைக்குள்ளே நம்ம மந்தையில் வந்து இங்கே கூடிடணும். கூடி நல்லா கொட்டு சத்தம் முழங்க நம்ம வந்து சீரை எடுத்துக்கிட்டு மெய்ஞானமூர்த்தீஸ்வரர் ஆலயத்துக்கு அங்கே போகணும். அங்கே போய் நம்ம சீரை இறக்கி வச்ச உடனே திருக்கல்யாணத்துக்குள்ள வேலைகள் எல்லாம் அவங்க ஐயர்கள் வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த டயத்துக்குள்ளே வெளியூர் மக்கள் எல்லாமே நிறைய பேர் கூடிடுவாங்க. நம்ம சீர் எடுத்து கொண்டுகிட்டு வர்றதை வெளியூர் மக்கள்லாம் பார்த்து வியக்கிற அளவுக்கு போன தடவையே வேறு எந்த ஊர்லையும் இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது கூட நீ திருக்கல்யாணத்தில் இருக்க நம்ம கோயிலில் இருக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலையோ பெரிய ஊர்களில் இருக்க சிவன் கோயிலெல்லாம் இந்த மாதிரி திருக்கல்யாணம் பண்ணும்போது அங்கே வந்து பெரிய முக்கியஸ்தர்கள், அரசியல்வாதி, பலம் பெற்றவங்களாம் வந்து முன்னாடி உட்காந்துக்கிட்டு சாதாரண எளிய மக்களுக்கு அங்கே பார்க்குறது கூட எவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரியாது. ரொம்ப தூரத்தில் உட்காந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் உட்காந்து வேர்வையில் எல்லா மக்கள்லாம் இருக்கிறதுனால வெப்பம் அதிகமாக இருக்கும். ஒரு இம்சையிலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி சூழ்நிலை இருக்கும். நம்ம கோயிலில் இது கிராமத்து கோயில், முக்கியஸ்தர்கள்னு சொல்லிட்டு பெரிய அரசியல்வாதிகள், பெரிய காரணக்காரவங்க அப்படியெல்லாம் இங்கே யாரையும் நம்ம அழைக்கலை. எளிய மக்களுக்கான விழாவாக இதை கொண்டாடணும். எல்லாரும் அந்த இடத்துல இருந்து சிறப்பாக விழாவை பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஏற்பாடுகளும் ஒரு நீங்கள் வந்து கொஞ்சம் கூட வெயில்லாம் ஒரு வெயிலில் வெக்கையா வேர்வை கூட வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபேன்லேருந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி நல்லா கொட்டகை போட்டு ஒரு ஆயிரம் பேர் வந்தால் கூட கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கோம். அதனால் நம்மளோட திருக்கல்யாணம் நம்ம பகுதியில் சிங்கம்புணரி மேலூர் வட்டாரத்தில் எளிய மக்கள் பார்க்குற மாதிரி பெரிய திருக்கல்யாணம் வந்து நம்ம ஆலயத்தில் தான் நடக்குதுங்கிற யார் யார் பக்தர்கள் யார் யார் இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உங்கள் நீங்கள் வர்றது மட்டும் இல்லாமல் உங்களோட உறவினர்களுக்கும் நீங்கள் அழைப்பு விடுங்க. எத்தனை பேர் வந்தாலும் இருந்து பார்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட இட வசதியும் இருக்குது நல்லா. அதனால் சிறப்பாக இதில் என்ன விஷயம்னா, திருக்கல்யாணத்தப்ப முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து அங்கே நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பத்து முக்கோடினா கிட்டத்தட்ட இந்திய மக்கள் தொகையில் மூணில் ஒரு பகுதி. அத்தனை பேர் இந்த ஆலயத்தில் வந்து அந்த திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காக வந்து நிற்பாங்க அப்படிங்கிறது நம்ம சைவ திருமுறையில் சொல்லப்பட்ட விஷயம். அப்போ முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து நிற்கிற இடத்துல நம்ம இப்போ வந்து அங்கே நம்மளும் நம்ம குடும்பமும் நம்ம பிள்ளைங்களும் அங்கே வந்து இருந்து ஈசன்கிட்ட நம்ம வேண்டிக்கிற வரமும் சரி, நம்ம வேண்டிக்கிறதும் நூறு சதவீதம் நம்ம குடும்பம் வந்து ஒரு மங்களமான ஒரு சூழ்நிலையை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் உருவாகும். இப்போ ஒரு திருமண தடை இருக்கிறவங்க ரொம்ப நாளாக பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருப்பாங்க, திருமணம் வந்து நடக்காமல் இருக்கும். அந்த மாதிரி திருமணத்தை நோக்கி காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, ஜாதகத்தில் திருமண தோஷம் இருக்கிறவங்க, திருமணம் திருமணம் ஆயிடுச்சு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க, குழந்தை இல்லாமல் ரொம்ப நாளாக நம்ம குழந்தை வரம் கேட்டுக்கிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த விழாவில் அந்த முப்பத்தி மூணு கோடி தேவர்களும் வந்து திருக்கல்யாணத்தை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப நீங்களும் போயிட்டு உங்களோட நீங்கள் ஈசன்கிட்ட நீங்கள் அவர் காலை பிடிச்சிட்டு கேளுங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்பா, எனக்கு எதாவது செய்யடா அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஒரு வருஷம் தான், அடுத்த வருஷம் திருக்கல்யாணத்துக்கு நீங்களே ஓடி வந்துருவீங்க. அந்த மாதிரி இதில் நம்ம திருக்கல்யாணத்தில் அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பேர் யாருமே சம்மந்தப்படாத ஆளுங்கள்லாம் வந்து நம்மக்கிட்ட எப்போ திருக்கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அது ஈசனே சொன்ன மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த திருக்கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடுகளை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கோயிலில் திருக்கல்யாணம் நடக்கிறதுமே ஈசனும் அம்பியும் கேட்டதே பண்ணுற மாதிரி இப்போ நம்ம பண்ணுறோம். நாங்கள் பண்ணலை, இது அவங்க கேட்டது. ஏன்னா போன வருஷம் ஜனவரியில் ஆருத்ராவில தான் நம்ம பண்ணோம். ஆருத்ரா தரிசன நாளில் நம்ம வந்து திருக்கல்யாணம் பண்ணோம். இந்த வருஷம் அவங்க கேட்டு ஏதோ ஒரு கணக்கில் இந்த நாள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வருடாபிஷேகமே நம்ம வருடாபிஷேக நட்சத்திரம்லாம் சித்திரை நட்சத்திரம் வைகாசி மாதத்துல அது முடிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு கணக்கில் அந்த நாளை அவங்க குறித்து கொடுத்து நடக்க போகுது. அப்படிங்கிற பட்சத்தில் இது ரொம்ப மகிமையான ஒரு திருக்கல்யாணம். சாதாரண அவங்களே தேடி குறித்து அவங்களே கேட்டுக்கிட்டு நடக்கிற மாதிரி திருக்கல்யாணம். அப்படி ஒரு திருக்கல்யாணத்தில் உங்கள் பாதம் அங்கே வந்து பட்டு உங்கள் குடும்பமே சுபிச்சமாகுதுன்னா அது நீங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து பூர்வ ஜென்ம புண்ணியத்தோடு வந்தவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். எப்பயுமே இந்த ராம அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் பயணம் பண்ணி ஒவ்வொரு ஊராக போகிற இடங்கள் பூரா அவர் பாதம் படுற இடங்கள்ல இருக்க ஒவ்வொரு உயிரும் அவங்களோட சாப விமோசனம் பெற்று ஒரு ஒருத்தவங்களும் அவங்களோட வாழ்க்கையே புண்ணியமாக மாறி அந்த பிறவியை கழிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி திருக்கல்யாணத்துக்கு வந்து உங்களோட பாதம் அங்கே பதியும் போது உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்தில் இருந்த பாவங்களும் ஏழு ஏழு ஜென்மத்தில் உங்களுக்கு இருந்த அந்த தடைகளும் எல்லாமே விலகி ஒரு சுபிட்சமாக மங்களகரமான ஒரு சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறத அந்த திருக்கல்யாணத்தோட ஐதீகம். ஏன்னா தெய்வ திருமணம், டிவைன் மேரேஜ்னு சொல்லக்கூடிய தெய்வ திருமணம் இது வந்து தெய்வங்களுக்கு என்ன த திருக்கல்யாணம், தெய்வ தெய்வத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு கோமாளிகள் இடையில இடையில சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து திருக்கல்யாணம்ன்றது இப்போ சொன்னேன் நான் அதோட புண்ணியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகம் இப்போ இறைவனோட படைப்பு, இந்த உலகம், இந்த இயற்கை அப்படிங்கிறது இறைவனோட படைப்பு. இந்த இயற்கையும் இந்த உலகமும் இறைவனோட படைத்ததுக்கு அப்புறமா தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே வரணும்னா இந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே வரணும். நம்ம சைவ திருமுறையில் சைவ வழிபாடுகளில் எப்படி வந்து நம்ம துறவரம், ஞானிகள், சித்தர்கள்னு சொல்லிட்டு பல கோட்பாடுகள் இருக்குது நம்மகிட்ட வாழ்க்கை முறையில். அதே மாதிரி இல்லறம்ன்றதை நம்ம தூக்கி தூக்கி பிடிக்கிறோம். ஏன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மக்கள் வந்து இல்லறத்தை கடைப்பிடிச்சு குழந்தை பேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனோட படைப்பை திருப்பி அடுத்த குழந்தையை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வளர்த்து கொண்டுகிட்டே போய்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் மூலம் வந்து இந்த இல்லறம், இந்த குடும்பம் நடத்துறதுன்றது. அதோட முக்கியத்துவத்தை உணர்த்தி குடும்பம்னா என்ன, எப்படி இருக்கணும், சிவன் மாதிரி ஒரு கணவன் இருக்கணும், பார்வதி மாதிரி ஒரு மனைவி இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த இல்லறத்தை தொடர்ந்து இறைவனோட படைப்பை நம்ம வழி வழியாக கொண்டுகிட்டு வரணும் அப்படிங்கிறது உள்ள உள்ளார்ந்த ஒரு சூட்சமமான விஷயம். அப்போ இந்த இல்லறம் அப்படிங்கிறத தூக்கி பிடிக்கிறது, இதை நம்ம வந்து பெருசாக சொல்கிறதே வந்து நம்ம இந்த திருக்கல்யாணம் அப்படிங்கிறது. திருக்கல்யாணம் எதுக்கு, சாமிக்கு கல்யாணம் எதுக்குன்னு, ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே கொஸ்டின் கேட்குறோம். அதுக்குள்ள தாற்ப கரெக்டான ஒரு தாத்பரியம் என்ன, அதோட விளக்கங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துங்க சாமி கும்பிட வர்றவங்களுக்கும் நம்ம விளக்கமும் சொல்ல வேண்டியது இருக்குது. இப்படியெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு நல்ல பக்தர்களையும் நம்ம உருவாக்க முடியும். போன வருஷம்லாம் திருக்கல்யாணத்தில் எனக்கு தெரியவே ரெண்டு மூணு பேர் கால் அவங்க சிலைக்கு கீழே பக்கத்தில் அந்த காலை பிடிச்சிக்கிட்டே உட்காந்தாங்க. அவங்க மூணு பேருக்குமே பாருங்க, அவங்க என்ன நினச்சி வந்தாங்களோ அந்த பசங்க மூணு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. அதில் ஒருத்தவங்க நம்ம கோயிலே வந்து அவங்களுக்கு வந்து திருமணம் நடந்தது. அதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்தேன் நான். அதனால் திருமண தடை இருக்கவங்க இதெல்லாம் வந்து இங்கே வந்து இந்த கோயிலில் இதை நீங்கள் பரிகாரம் பெற்றுக்கலாம். அடுத்தது நம்ம கோயிலில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அமர்ந்திருக்கிறவர் மெய்ஞான மூர்த்தி. மெய்ஞானம்னா ஒரு அதுக்குள்ள அர்த்தமே சொன்னோம்னா அது இன்னொரு அரை மணி நேரம் பேசலாம் நம்ம. அதனால இவர் வந்து கல்வியில த தடங்களாக இருக்கிற, கல்வியில கொஞ்சம் நல்லா படிக்காத சிறுவர்கள், கல்வி தடை இருக்கிறவங்க, நல்லா நம்ம பிள்ளை வரணும்னு நினைக்கிறோம், ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது கல்வி கற்கிறதுல, அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் அவங்க பிள்ளைங்களோட குடும்பத்தோடு இங்கே வாங்க. இந்த மண்ணில் வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் நின்றுட்டு இந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு போங்க. அதுக்கு பின்னாடி வந்து கட்டாயமாக அவங்களுக்கு அந்த அந்த பிள்ளைங்களுக்கு அந்த மெய் ஞானம்ன்ற அறிவு கட்டாயமாக மாறுபாடு அடையும், நல்லபடியாக வரும். அதே மாதிரி புரிதல் இல்லாதவங்க, ஒரு நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, பார்ட்னர்ஸ்குள்ள புரிதல் இல்லை, அவங்களாம் நீங்கள் இங்கே வரலாம். உங்களுக்குலாம் மே உண்மையான ஞானம் என்ன, உண்மையான அறிவு என்ன, உங்களுக்கு தேவை என்ன, உங்களை தெளிவுபடுத்தி மெய்ஞானமூர்த்தீஸ்வரர் உங்களை அனுப்புவார். பெற்றோர் பிள்ளைங்களுக்கு இடையில புரிதல் இல்லாமல் இருக்கீங்களா? குழந்தைகள் வந்து உங்களை பார்க்காம இருக்காங்க, இல்லை பெற்றோர் பிள்ளைங்களுக்கு வந்து அப்பா அம்மா கூட புரிதல் இல்லாமல் இருக்கா? நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி மங்களகரமான முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்கள் நட வந்து நிற்கிறப்ப இந்த இடத்துல இந்த மங்க இந்த கல்யாணத்தில் வந்து நீங்கள் வந்து குடும்பத்தோடு இருந்துட்டு போங்க. உங்களுக்கு நிச்சயமாக தெளிவான ஒரு புரிதல் கிடைக்கும். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டு நீங்கள் வெளியில் போகும் போனதுக்கு பின்னாடி உங்களோட வாழ்க்கை சூழ்நிலையே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இவர் வந்து மெய்ஞான மூர்த்தி. இங்கே வந்து வர்றவங்களுக்கு மெய்ஞானத்தை உணர்த்தி, இங்கே ஏற்கனவே அந்த கோயில் உருவானதே, இந்த கோயிலுக்கு பேர் வந்ததே கட்டாயமாக யாரோ ஒரு சித்தன், ஒரு ஞானி வந்து இங்கே மெய்ஞானம் அடைஞ்சதுனால இது வந்து மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் அப்படின்னு பெயர் பெற்ற கோயில் இது. இதெல்லாம் பின்னாடி வரலாறு இதெல்லாம் வந்து நாங்கள் வீடியோ பேசி வச்சுருக்கோம், வேலை பண்ணுறதுனால அதை சொல்ல முடியல. அதனால இவர் மெய்ஞானத்தை உணர்த்துறதே அவரோட வேலை. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மங்களமான காரிய நேரம் நடக்கும்போது அப்படியே நான் தெளிவு இல்லாமல் இருக்கேன்டா, எனக்கு குழப்பமா இருக்கு, இந்த இடத்துல இருந்து நான் எந்த பக்கம் போகணும், எனக்கு வழியை காமிடான்னு வந்து உட்காந்துட்டு போங்க. உங்களுக்கு தெளிவான ஒரு வழி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில எப்பவும் ஏற்றமாக இருக்கும். திருக்கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி நமது ஆலயத்தில் கல்யாண விருந்து, திருக்கல்யாண விருந்து வெகு சிறப்பாக ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்ற அளவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து திருக்கல்யாண விருந்துன்னு சொல்ல முடியாது, அறுசுவை அமுது. நீங்கள் வந்து தேவர்கள் அமுதம் கடைஞ்செடுத்து சாப்பிட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அமுதத்தை நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். இங்கே நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்க அன்னதானம் பாருங்கள். ஒரு தெய்வங்கள் முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்கள்லேருந்து அனைத்து தெய்வங்களும் ஆசீர்வாதம் பண்ண அந்த அமுது, அதை வந்து நம்ம மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க இடத்துல ஊறிக்கிட்டு இருக்க எறும்புலேருந்து, பூச்சிகள், புழுவிலேருந்து, நம்ம ஊரணியில் இருக்கிற மீனுலேருந்து, நம்ம ஆலயத்தை சுற்றி இருக்கிற பறவைகள், காக்கை, புறா, அனைத்து உயிர்களுக்கும் இந்த அன்னதானம். நம்ம மனிதர்கள் எத்தனை பேர் சாப்பிட்றோமோ கட்டாயமாக அதை காட்டிலும் கூடுதலான மற்ற உயிர்களும் சாப்பிடும். அந்த உயிர்கள் எல்லாமே பாருங்கள், ஏதோ ஒரு சன்ம சாபம் சா ஏதோ அவர்கள் வந்து இந்த பிறவியில் எறும்பு எறும்பாவோ பூச்சியாவோ அவதாரம் எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த டிவைன் மேரேஜில் இதில் நடக்கிற இந்த அமுதை அவங்க சாப்பிட்டுட்டு அவங்களோட வாழ்க்கையில இருந்து அந்த சாபங்கள் நீங்கி அவங்க இந்த பூ உலகிலிருந்து அவங்க ஒரு தேவராக கூட முப்பத்தி முக்கோடி தேவர்களில் ஒருத்தராக திருப்பி அவங்க போகிறது கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல பேருக்கு சாப விமோசனம் அளிக்கிற இடம் தான் இந்த திருக்கல்யாணம். அப்படி இருக்கும்போது மனிதனாக இருக்கிற நம்ம தொட்டதெல்லாம் எங்கே போனாலும் சாபமாக இருக்கும். ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் என்னெல்லாமோ நடக்கும். எதுக்குடா அப்படி நடக்குது? நம்ம மனுஷன் பார்த்தா நல்ல மனுஷனாக இருக்கும், யாருக்குமே எந்த தீங்கும் செஞ்சிருக்க மாட்டாங்க, நல்ல குடும்பமாக இருக்கும், நல்லா உழைச்சி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எல்லாமே கைகூடாமல் ரொம்ப சிரமத்திலே இருக்கும். மோசமான சூழ்நிலைகளை சந்திச்சு இந்த துக்க காரியங்கள்லாம் அப்படிலாம் கடந்து வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இந்த இடத்துல, இந்த தெய்வ திருமணம் நடக்கிற இந்த இடத்துல டிவைன் மேரேஜில் நீங்கள் ஒரு வந்து இருந்துட்டு போங்க. உங்களுக்கு வேண்டியதை ஈசன்ட்ட கேட்டு பெறுங்க. எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையே அப்படியே திசை மாதிரி போகும். அங்கே நடக்கிற அன்னதானத்தில் சாப்பிடுங்க.
உங்களோட வாழ்க்கையே சுத்தமாக அந்த மாதிரி இருக்கிறதுல சாப விமோசனம் ஆயிரும் உங்களுக்கு வந்து. இந்த க- கல்யாணங்கள் நடக்கிறதே நிறைய பேருக்கு வந்து பூச்சி புழுவுல இருந்து காக்கை பறவை அத்தனைக்கும் மனிதன் வரைக்கும் அனைவருக்கும் சாப விமோசனம். உங்களுக்கு போன ஜென்மத்தில் இருக்குதோ இல்லை ஏழு ஏழு ஜென்மத்தில இருந்து வந்த அத்தனை சாபங்களும் நிவர்த்தி அடைஞ்சு விமோசனமாகி நீங்கள் சிறந்த வாழ்க்கை இதுக்கப்புறமா வாழ்றதுக்கு அந்த வரங்களை அருள்றதுக்காக நம்ம திருக்கல்யாணமே நம்ம நடத்துகிறோம். அதனால அத்தனை உயிர்களும் அத்தனை மனிதர்களும் அனைவரும் வந்து இந்த இடத்துல உள்ள அந்த புண்ணியங்களை பெற்று செல்லுங்க. திருக்கல்யாணத்துக்கு வந்து பயன்பெற்று செல்லுமாறு பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.
தேவா ஐயா ஈசனே, இஷ்ட தெய்வமாகிடும் ஈசா ஐயா ஈசனே.